விதி, நட்சத்திரங்கள் ஆகியவற்றால் பிணைக்கப்பட்ட மிகப்பெரிய நாயகன் கில்கமேஷின் நிலையான பாரம்பரியத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது, ஒரு அசாதாரண வானசார் பயணத்தை தொடங்குவதற்கு தயாராகும். தன்னுடைய புனித வாழ்வு, மரணம் மற்றும் நட்சத்திரங்கள் பற்றிய பண்டைய நம்பிக்கைகளை பிரதிபலிப்பதாக, தன்னுடைய புனித வாழ்வு மற்றும் தெய்வீக வாழ்வு பற்றி பேசுகிறது. நமது வாழ்க்கையின் வழியாக நமது பயணம் ஆன்மீக தொடர்புகளின் ஒரு கட்டடத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது, அது நமது மனித அனுபவங்களை தெய்வீக மற்றும் விண்வெளியுடன் இணைக்கிறது. கில்கமேஷ் தீர்க்கதரிசியானது என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்பியதுடன், மனிதனின் மரணத்திற்கு அப்பால் வாழ வேண்டும் என்ற விருப்பத்தையும் வெளிப்படுத்தியது. ஒரு தீர்க்கதரிசியின் மகன் என்றாலும், கில்கமேஷ் ஒரு மனிதனாக தன்னுடைய விதியை தடுத்துவிட முடியாது. இதுதான் தன்னுடைய மிகப்பெரிய பயணத்தில் எதிர்கொள்ளும் சத்தியமாகும். கில்காமிஷவின் உறுதியான ஆத்மா மரணம், தெய்வம் ஆகியவற்றின் மண்டலங்களுக்குள் ஏறிச் செல்கிறது. என்றென்றும் வாழும் வாழ்க்கைக்கான அவரது தேடுதல் நிகழ்ச்சியில், அவர் என்றென்றும் வாழும் என்ற தெய்வீக நொடி ஒரு மனிதனின் பிறப்பு உரிமை அல்ல என்பதை கண்டுபிடிக்கிறார். மாறாக, அது ஒரு பரலோக நன்கொடையாகும், அது கடவுள்களுக்கு வழங்கப்பட்டதாகும், அது என்றென்றும் மனிதனின் அடைய முடியாததாகும். கில்கமேஷ் என்ற மனிதனின் அழிவு என்ற துடிப்பான உண்மையை அம்பலப்படுத்தினார். அவர் தனது பரலோகத் தொடர்பை உணர்ந்து, தன்னுடைய வாழ்வை கட்டுப்படுத்தும் விண்வெளி ஒழுங்கை ஆழ்ந்த முறையில் புரிந்து கொள்ளவும், ஞானத்தை கண்டுபிடிக்கவும் முயற்சித்தார். மரணத்தை எதிர்கொள்கையில், ஏற்றுக்கொள்ளுதல் ஒரு சரணடைதல் அல்ல, மாறாக ஒரு வெளிப்பாடாகும், அது வரையறையை ஏற்றுக்கொள்ளும் ஒரு பயணமாகவும், அது வரையறுக்கும் இடத்தில் அர்த்தத்தை தேடும் ஒரு பயணமாகவும் உள்ளது. இரண்டு நதிகளுக்கு இடையிலான பூமியில், பண்டைய சுமேரியர்களும், பாபிலோனியர்களும், அசீரியர்களும் ஒரு காலத்தில் வாழ்ந்திருந்த இடங்களில், ஆன்மீகத்தன்மை வானங்களோடு இணைந்திருந்தது. கில்கமேஷ் என்றோரின் தியானம் என்பது ஆழமான ஆன்மீக விழிப்புணர்வைக் கொண்ட ஒரு பயணமாகும். மனிதர்கள் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றாலும், அவர்கள் வாழ்வின் அலங்காரத்தில் மகத்துவத்தை அடைய முயல்கின்றனர், மரணத்திற்கு அப்பாற்பட்ட ஞானம் மற்றும் செயல்களின் பாரம்பரியத்தை விட்டுச் செல்கின்றனர்.
கில்காமிஷனின் சரித்திரத்தில் இருந்து வரும் கில்காமிஷ, வானங்களுக்கு இணைந்த ஒரு நாயகன். கில்கமேஷ் பூமியின் அடித்தளத்தில் இறங்கியிருப்பது, வாழ்வையும் மரணத்தையும் ஆதிக்கம் செலுத்தும் பண்டைய மெசொப்பொடமியன் நம்பிக்கைகளுடன் எதிரொலிக்கிறது. இந்த விண்வெளி தொடர்பு அவரது விதியை நட்சத்திரங்கள், கோள்கள் ஆகியவற்றின் நிரந்தர நடனத்துடன் இணைத்து பயணத்தின் முக்கியத்துவத்தை ஆழப்படுத்துகிறது. கில்கமெஷ் இன் எபக் ஆனது மரணத்திற்கும் நிரந்தரத்திற்கும் இடையிலான நிரந்தரமான பதட்டத்தை தெளிவாக விளக்குகிறது, மனித வாழ்வின் அற்ப இயல்புகளை விண்வெளியின் நிரந்தர சுழற்சிகளுக்கு எதிராக இணைக்கிறது. கில்காமேஷ் பற்றிய இப்பூர்வமான கதை, பண்டைய நாகரீகங்களின் கலாச்சார அலங்காரத்தில் ஆழமாக பிரதிபலித்தது, கால மற்றும் விண்வெளி எல்லைகளை கடந்து சென்றது. மிசோபோடாமியாவிற்கு அப்பால் உள்ள கட்டுக்கதைகளில் எதிரொலிக்கும் கில்கமெஷ் இன் கடினமான அழிவுக்கான தேடுதல், மரபணுவைத் தாண்டிச் செல்வதற்கான உலக பிரயாணத்தை எதிரொலிக்கிறது. கடவுள்கள் படைத்தனர், இருவரும் சிறந்த நண்பர்களாகி தங்கள் எல்லைகளை சோதிக்கும் ஒரு தொடர்ச்சியான சகபோர்டுகளை ஒன்றிணைந்து நடத்தினார்கள். தொன்மையான கதைகளின் வஸ்திரத்தில் ஒரு பொதுவான நெறி தோன்றுகிறது: பெரும் வெள்ளம், ஒரு பேரழிவு நிகழ்வு, மீட்பு மற்றும் புதுப்பிப்பு என்ற பாரம்பரியத்தை பின்புறமாக விட்டுச் செல்கிறது. மனித வரலாற்றின் அலங்காரத்தில், பெரும்பாலான கட்டுக்கதைகள் மிகப்பெரிய மாற்றத்தை, பழைய ஒழுங்கை உடைத்துவிட்டு, புதிய தொடக்கத்திற்கு விதைகளை உருவாக்கும் ஒரு பேரழிவு நிகழ்வு பற்றி கூறுகின்றன. இந்த செவிமடுக்கும் மரணம் மற்றும் மறுபிறப்பு ஆகியவை கலாச்சாரங்கள், காலகட்டங்கள் ஆகியவற்றின் மூலம் எதிரொலிக்கின்றன. கில்காமேஷ் புதினத்தில், விண்வெளி ஒழுங்கு மற்றும் வான தொடர்புகள் மனித விதிகள் மீது கடவுளின் செல்வாக்கு மற்றும் மேலுள்ள நட்சத்திரங்களின் நிரந்தர இருப்பின் சான்றாக இருக்கின்றன. மோசமான சூறாவளிகளிலிருந்து ஓடிக்கொண்டிருக்கும் நதிகள் வரை, சிஸ்லிங்கும் நெருப்புகள் வரை, மெஸ்லிங்கும் காற்றுகள் வரை, இயற்கையின் தனிமங்கள் இந்த விண்வெளி கடவுள்களின் இசையில் நடனமாடின. இரு நாடுகளுக்கும் இடையில் பிடிக்கப்பட்ட ஜில்கமஸ்ஸின் ஆத்மா தெய்வீகத்தை விரும்புகிறது, அதே நேரத்தில் மரணத்திற்கு பிணைக்கப்பட்டிருக்கிறது, அது அண்டத்திற்கும் பூமிக்கும் இடையில் நிரந்தரமான நடனம் ஆகும். ஒழுங்கமைப்பதாலும் உள்ளது. கில்கமெஷ்வின் மிகப்பெரிய பயணமானது மனித அபிலாஷைக்கும் நமது எதிர்காலத்தை வடிவமைக்கும் பரலோக சக்திகளுக்கும் இடையிலான ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்துகிறது.
கில்காமிஷவின் கதை விண்வெளியின் வீழ்ச்சியை எதிரொலிக்கிறது, அதில் வெற்றிகள் மற்றும் பின்னடைவுகள் என்றென்றைக்கும் நீடிக்கும் பள்ளத்தாக்கு போல் பிணைக்கின்றன. கடவுள்கள், நட்சத்திரங்கள், எதிர்காலம் ஆகியவை தங்கள் சிக்கலான அலங்காரத்தை அமைத்து, அவருடைய எதிர்காலத்தை வடிவமைத்து, படைப்பையும் அழிப்பையும் பிரதிபலிக்கிறது. கில்கமேஷின் எபக் என்பது ஆழமான ஆன்மீகத்தன்மை, விண்வெளி தொடர்புகள் மற்றும் மனித கட்டுப்பாடுகளின் நீடித்த சக்தி பற்றிய ஒரு செல்வாக்கு வாய்ந்த வரலாறு ஆகும். கில்காமிஷவின் பயணம் என்றென்றும் வாழுவது மட்டுமல்லாமல், தவிர்க்க முடியாத மரணத்தை எதிர்கொள்ளும் போது இலக்கையும் அர்த்தத்தையும் கண்டுபிடிப்பதாக இருந்தது. குறிக்கோள்கள், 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 குறி. கில்கமேஷ் பற்றிய பண்டைய கதை மில்லியன் கணக்கான வாசகர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. அதன் வளமான கலாச்சார மற்றும் வரலாற்று அம்சங்களால் மட்டுமின்றி, நமது இதயங்களில் இன்றும் ஒலித்திருக்கும் உலகளாவிய கருத்துக்களின் கூர்மையான காட்சிகளாலும் இது ஆச்சரியப்படுத்தியுள்ளது.
Gilgamesh, A Cosmic Odyssey Through Mortality, Wisdom, and Divine Destiny.